அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு 8 ஜாமுன் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். 8 ஜாமுன் எடுத்திருக்கேன். அந்த ஜாமுன் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் கொஞ்சம் பாதாம், அப்புறம் வெனிலா எசன்ஸு. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இருந்தால் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வெனிலா எசன்ஸும் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ரஸ்க்கு ஒரு 10 ரூபா பேக்கெட் ரஸ்க் எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து இப்போ வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஊற்றி இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். இப்போ அடுத்து வந்து ஒரு 1/4 கப்பு வந்து சர்க்கரை நான் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்து நான் இப்போ எப்படி சேர்ந்து பார்க்கலாம். நான் வந்து ஒரு 1/2 லிட்டர் பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கிறேன். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து அந்த கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சமாக கலர் பவுடர் சேர்த்துக்கோங்க. அந்த எல்லோ கலர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் முதலே ஊற்றிட்டேன், அது ஊற்றுனது தான் காட்டுறேன். இப்போ இது வந்து நல்லா திக்காகணும் கொஞ்சம். அடுத்து சர்க்கரை போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதை நான் வந்து ஆற வச்சிடுறேன். இப்போ ஆறினதுக்கப்புறம் ஒரு பவுல் இல்லைன்னா ஒரு தட்டை ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து ரஸ்க்கை வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிறேன். இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நான் வந்து அந்த ஜாமுன் சிரப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மேலே வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து நம்ம கஸ்டர்ட் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து மேலே வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து வந்து நான் வந்து ஜாமுன் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை இது ஃபுல்லாக அப்படி எல்லாத்து மேலேயும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு திரும்ப வந்து இது மேலே திரும்ப ரஸ்க்கு வந்து நான் வந்து திரும்ப ஒரு ஸ்டெப் வச்சுக்கிறேன் நான் இதில்.
இதில் நீங்கள் வந்து ஜாமுனுக்கு பதில் பால்கோவா கூட வைக்கலாம், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஜாமுன் வந்து வச்சுருக்கேன். இப்போ திரும்ப இது மேலே வந்து அந்த ஜாமுன் சிரப்பை வந்து ஊற்றிக்கிறேன். திரும்ப அந்த கஸ்டர்ட் பவுட்ரு, கஸ்டர்ட் மாவு வந்து ஊற்றிக்கிறேன் திரும்ப. இப்போ திரும்ப இது மேலே வந்து அந்த மிச்சம் இருக்க ஜாமுன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். திரும்ப அந்த கஸ்டர்ட் மாவு கொஞ்சம் ஊற்றிட்டு இது மேலே வந்து பாதாம் சீவி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இப்போ இதை நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இப்போ இதில் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வந்து எடுத்ததுக்கப்புறம் இது வந்து கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்வீட் வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர்.